பொதுவாக சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆச்சரியங்களும் அதிர்ச்சிகளும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற மாதிரி யார் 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 கூட கூட்டணி சேருவாங்க அப்படிங்கிறத கணிக்கவே முடியாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போது சொல்ல போகிற செய்தியும் அது மாதிரி தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம dhanush அவர்கள் ஒரு சிறந்த நடிகர் மட்டும் கிடையாது, சிறந்த தயாரிப்பாளர் மட்டும் கிடையாது, சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறத தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிட்டே வர்றாரு. அவருடைய முதல் படமான பாப்பாண்டி நல்ல படம், கமர்ஷியல் வெற்றி. ராயன் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். இப்போ ரெடியான நிலவுக்கு என்மேல் இரண்டு கோபம் 2 வாரத்துக்கு மட்டும் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட்டுக்கு அந்த கண்டென்ட்டுக்கு அந்த வசூல் பண்ணது பெரிய விஷயம் தான். ஸோ ஒரு இயக்குனராக தொடர்ந்து ஹாட்ரிக் அடிச்சிருக்கிற dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ண போறதா தகவலாக வந்திருக்கு. ஏற்கனவே அவர் இயக்கி கூட dhanushும் அருண் விஜயும் சேர்ந்து நடிச்சுக்கிற அந்த idly kadai வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த நேரத்தில் அந்த பெரிய நடிகர் யார், வேற யாரை இயக்க போறார் அப்படின்னா நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல ajithkumar தான் dhanush இயக்க போறாரு அப்படிங்கிற தகவல் பயங்கரமா இப்ப சோசியல் மீடியாவில் ஓடிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு anirudh தான் மியூசிக் பண்ண போறாரு. dhanushோட ஒன்றரை பார் ப்ரொடக்ஷன்ஸே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தயாரிக்கிறதா தகவலாக வந்திருக்கு. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா 100% உண்மை தகவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து நடக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கு, ஆனால் உடனே வந்து நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகம்தான் அப்படிங்கிறாங்க. மொத்தத்தில் dhanush ajith சந்திப்பு நடந்திருக்கு. அந்த சந்திப்பில் இந்த படத்தை பற்றின பேச்சுவார்த்தை சுமூகமாக போயிருக்கு அப்படிங்கிற தகவலும் நமக்கு கிடைச்சிருக்குது. நிச்சயமாக இந்த ஒரு கூட்டணி, அதுவும் dhanush இயக்கத்தில் ajith நடிக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் வேற லெவல் ஃபேன் பாய் மூமெண்ட்டாக அமையும். எப்படி லூசிஃபர் வந்து நம்ம பிரதீப்ராஜ் மோகன்லாலை வச்சு தெறிக்க விட்டாரோ அது மாதிரி தான் நம்ம dhanush ajithஐ வச்சு வேற லெவலில் ஒரு மாஸ் படத்தை கொடுப்பாருன்னு நம்ம உறுதியாக நம்பலாம். அதே சமயத்தில் ஏப்ரல் 10ஆம் தேதி அஜித்தோட good bad ugly release ஆகும்போது dhanush இயக்கிய idly kadai படம் ரிலீஸ் ஆகுது. ஒருவேளை idly kadai தள்ளி போகலாம் அப்படிங்கிற தகவல் ஓடிட்டு இருக்கு. எது எப்படியோ dhanush இயக்கத்தில் ajith நடிச்சாருன்னா அந்த படம் எப்பேற்பட்ட ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிற ஆவல் எல்லாரையுமே சூழ்ந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இதோடைய அடுத்தடுத்த அப்டேட்டுகள் என்ன வரப்போகுது அப்படின்னு.